Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காவை பற்றி பார்க்கலாம். அண்ட் அதனுடைய பெனிஃபிட்ஸ் அண்ட் எந்தெந்த ஆர்கன்ஸில் எப்படிலாம் அது யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காயில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஃபைபர்ஸ், விட்டமின்ஸ், என்னென்ன விட்டமின்ஸ்னால் A, C and B6 and minerals. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட் இருக்குது. இதில் இருக்கிற ஹை ஃபைபர் இந்த டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் தடுக்குது. இதே இந்த ஹை ஃபைபரில் பெக்டின் அப்படின்ற ப்ரோட்டீன் வந்து கொலஸ்ட்ரால் அப்சார்ப்ஷன் அண்ட் எக்ஸ்க்ரீஷனுக்கு இது யூஸ் ஆகுது. இங்கே கொலஸ்ட்ரால் மேனேஜ் பண்ணுறது மூலமாக ப்ளட் ப்ரெஷரும் மேனேஜ் ஆகுது. இன் டர்ன் இந்த வெண்டைக்காயில் இருக்க fibre and anti oxidant levels என்ன பண்ணுன்னா ஹார்ட் ஹெல்த்துமே நார்மலாக வச்சுக்கும். இதில் இருக்க ஹை ஃபைபர் நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுது. அதோட இந்த வெண்டைக்காயில் vitamin C, A and anti oxidant மூலமாக நமக்கு இம்யூனிட்டி வந்து பூஸ்டப் ஆகுது. வெண்டைக்காயில் இருக்க புரோட்டீன், அதாவது லெக்டின் அப்படின்ற புரோட்டீனு ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டியாக இங்கே ஒர்க் ஆகிட்டு கேன்சர் செல் வளர்ச்சியை தடுக்குது. இந்த வெண்டைக்காயில் இருக்கிற மினரல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீஷியம், அதோட விட்டமின் கே. இது வந்து போன் அண்ட் ஜாயின்ஸுக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணுது. அதோட இதில் இருக்கிற ஃபைபர் நம்ம பிளட்டில் இருந்து சுகர் அப்சார்ப்ஷனை டிலே பண்ணி பிளட் சுகர் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுது. உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். ஒரு பாட்டில் தண்ணியில் இந்த மாதிரி வெண்டைக்காவை சாப் பண்ணி உள்ளே போட்டு ஓவர் நைட் விட்டுருங்க. காலையில் எம்டி ஸ்டமக்கில் இந்த தண்ணி வித் அந்த வெண்டைக்காயோட மென்று சாப்பிட்டுடுங்க. உண்மையாகவே உங்கள் ஜாயின்ஸில் இருக்க பெயின் எல்லாம் சீக்கிரமாக ரிலீவ் ஆகும். ப்ளஸ் உங்களோட டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்னது. அதோட வெறும் ஒரு 11 வெண்டைக்காவை பச்சையாக எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க, உங்களுக்கு அதுவுமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ஆக்சுவலாக எனக்கு ஒரு சித்தா டாக்டர் சொன்னாங்க. வெண்டைக்காயில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸால் ஏற்படுற சேதத்திலிருந்து லிவர் செல்ஸை பாதுகாக்குது. இந்த ப்ரெக்னென்ட் உமன்ஸை வெண்டைக்காய் எடுத்துக்கிறது மூலமாக அதில் இருக்கிற ஃபோலேட் அப்படின்ற விட்டமின் பேபி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவும் அவசியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. இந்த ஃபோலேட் தான் நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ் வராமல் பாதுகாக்குது.
இதில் இருக்கிற அயன் கண்டென்ட்டு அந்த ப்ரெக்னென்ட் உமனோட ஹீமோக்ளோபின் லெவலை நார்மல் பண்ணி அனீமியா வராமல் தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதோட இதில் இருக்க விட்டமின் சி தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் ரொம்பவும் நல்லது. வெண்டைக்காவை சாப்பிட்றதுனால மூளையில் எந்த மாதிரியான யூஸ் இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன். இதில் இருக்கிற phosphorus, B vitamins, omega 3, omega 6 fatty acids memory and cognitive ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்னா அறிவாற்றல் செயல்பாடுன்னு தமிழில் சொல்லுவாங்க. அப்புறம் இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது பாலிஃபினாலையும் சேர்த்து பிரெயின் செல்ஸை ஃப்ரீ ரேடிக்கல்ஸால் ஆகிற டேமேஜை தடுத்து ஏஜ் ரிலேட்டட் காக்னிட்டிவ் டிக்ளைனை ரெடியூஸ் பண்ணுது. அதாவது ஆல்சைமர்ஸ், மெமரி லாஸ் அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இது பார்த்துக்குது. அதோட லேர்னிங் அண்ட் மெமரிக்கு ரொம்பவும் இது ஒரு முக்கியமான ஒரு வெஜிடபிள். அதனால தான் பெரியவங்க அப்போ சொல்லுவாங்க, வெண்டைக்காவை நிறைய சாப்பிடு கணக்கு நல்லா வரும் அப்படி சொல்லுவாங்க. இதில் இருக்க மெக்னீஷியம் நம்ம ஸ்ட்ரெஸ் அண்ட் மூட் ரெகுலேஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்க விட்டமின் ஏ கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதோட ஹை ஃபைபர்னால ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரீசெண்ட் டேஸ் வந்து ஓக்ரா வாட்டரை வந்து கண்டிஷ்னராகவும் ஃபேஸில் அந்த வெண்டைக்காவையும் போட்டு 20 மினிட்ஸ் கழித்து அதை வாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ that அவங்களுக்கு அந்த ஸ்கின்ல மாய்ஸ்சர் இருக்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் ஹேரில் இருக்க மாய்ஸ்சரும் நல்லா மெயின்டைன் ஆகுது. அதால் இந்த ட்ரை அண்ட் ஃப்ரிஸி ஹேர்லாம் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த வெண்டைக்காவை நீங்களும் சாப்பிட்டு உங்கள் கிட்ஸுக்குமே இதை பழக்கப்படுத்துங்க. நிறையா பேர் வந்து அது ரொம்ப குழ குழன்னு இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். நல்ல விஷயத்த நம்ம தவிர்க்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உணவே நமக்கு மருந்தாக இருக்கிறப்ப அதை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிலீஃப் இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.